தலப்பாக்கட்டி பிரியாணி தலப்பாக்கட்டி பிரியாணின்னு சொல்கிறாங்களே, நம்ம ஒரு நாள் போய் பார்க்கலான்னு சொல்லி நாங்கள் போன இடம் தான் திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி, கோயம்புத்தூரில் உள்ளது. இது பில்லை பார்த்தோன்னே எங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சுங்க. நாங்கள் அப்படி எதுவுமே சாப்பிடல, ஜஸ்ட்டு பிரியாணி, ஒரு ஒயிட் ரைஸ், சிக்கன் சுக்கா, அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் ஜிகர்தண்டா, லெமன் சோடா, இது மட்டும் தான் குடித்தோம். பில்லு பாருங்கள், ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி மூணு சம்திங் வந்துடுச்சு. சரி, என்ன பண்ண, இருந்தாலும் நம்ம வந்து திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி சாப்பிட்ட மாதிரி நமக்கு இருக்கணுமே அப்படின்றதுக்காக தான் நாங்கள் போனோம். ஆனால் வந்து அங்கே வந்து ச சர்வர், அப்புறம் மேனேஜர், சூப்பர்வைசர் எல்லாமே அந்த ஹாஸ்பிட்டாலிட்டிலாம் ரொம்ப நல்லா இருந்தது. போன உடனே அவங்க ரிசீவ் பண்ண விதம், அப்புறம் வந்து சர்வ் பண்ண விதம், அப்புறம் என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறது, அப்புறம் கொண்டு வந்து கொடுக்கறது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. பட் பட் வந்து காஸ்ட் வைஸ் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. பிரியாணியோட டேஸ்ட் அந்தளவுக்கு இருந்ததா அப்படின்னா எங்களுக்கு வந்து எங்களுக்கு அந்த அளவுக்கு இல்லைன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி பிடிக்கிறவங்களுக்கு மேபி அந்த டேஸ்ட் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து எப்படி தோணுச்சு அப்படின்னா, ஓவராக மசாலா வந்து இருக்கிற மாதிரி தோணுச்சு. பட் வந்து ஆந்திரா மீல்ஸ், இந்த மீல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருந்தது, அல்டிமேட்டாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஒயிட் ரைஸ் கூட பருப்பு பொடி நெய் போட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ அமிர்தமாக இருந்தது. நாங்கள் வந்து பிரியாணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் போனோம். பட் எங்களுக்கு போனதில் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது என்ன அப்படின்னா இந்த ஒயிட் ரைஸ் மீல்ஸ் தான். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு சப்பாத்தி கொடுத்துருந்தாங்க, ஒயிட் ரைஸ், அப்புறம் நிறைய பொரியல், துவையல், பாயசம், கேசரி, மோர், சாம்பார், கீரை குழம்பு எல்லாமே, அப்பளம் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. பிரியாணி அந்த அளவுக்கு இல்லை. பட் என்ன பண்ணேன்னு சொல்லி நிறைய ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு வந்தோம். சாப்பிடும்போது நல்லா இருந்தது. அந்த பில்லை பார்க்கும்போது தான் கொஞ்சம் அப்படியே ஜர்க் ஆயிடுச்சு. பட் எனிவேஸ் என்ன பண்ண, நம்ம வாழ்க்கையில் ஒரு டைம் எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம். எத்தனை பேர் நீங்கள் திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணியில் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.